பிரித்தானியாவிலிருந்து இலங்கை வந்த புலம்பெயர் தமிழர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கிளிநொச்சியைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதுடைய நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதனை தாண்டி மாகாண சபை முறைமையை இல்லாமல் ஆக்குவோம் என ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்திருக்கின்றார். இந்த இரண்டு செய்திகளும் ஒரு பாரிய தாக்கத்தை ஏற்படுத்திய செய்திகளாக இருக்கின்றன. அதனை தாண்டி இதன் பின்னணிகள் தொடர்பாக இதிலே விரிவாக பார்க்க இருக்கின்றோம். இது தமிழர்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விடயமாக இந்த விடயம் அமைந்திருக்கிறது. பல வருடங்களாக போராடி வந்ததற்கு தற்பொழுது முடிவு கட்டப் போகின்றார்கள் இந்த அனுர ஆட்சியில். இது தொடர்பில் விரிவாக பார்க்கலாம். முதலில் பிரித்தானியாவிலிருந்து வருகை தந்த இலங்கையைச் சேர்ந்த தமிழர் கைது செய்யப்பட்டமை தொடர்பாக பார்க்கலாம். பிரித்தானியாவில் குடியுரிமை பெற்ற நபர் ஒருவர், அந்த நபர் கிளிநொச்சியைச் சேர்ந்தவர். கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இலங்கையிலிருந்து பிரித்தானியா சென்று அங்கே குடியுரிமை பெற்றிருந்தார். இவ்வாறான சூழ்நிலையில் தான் அவர் இலங்கை வந்திருந்தார். இந்த சந்தர்ப்பத்தில் அவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறித்த நபர் பிரித்தானியாவில் இருக்கின்ற போது பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கின்ற வகையில் அங்கு நிதி சேகரித்து கொழும்பு மற்றும் வன்னி பகுதிக்கு அனுப்பியதாக அவர் மீது கொழும்பு வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினர் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து அவருக்கு பயணத்தடையும் விதிக்கப்பட்டது. இவ்வாறான பின்னணியிலே அவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்ததும் அவரை கைது செய்திருக்கின்றார்கள். தற்பொழுது இது தொடர்பான மேலதிகமான விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது. இந்த அனுர ஜனாதிபதியாக வந்ததன் பின்னர் அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று தமிழர்களை உந்தியதன் பின்னணியில் புலம்பெயர் தமிழர்கள் இருக்கின்றார்கள். அதாவது சிறந்த ஆட்சி இருக்கின்றது, இலங்கை சரியாக இருக்கின்றது, இனவாதம் பேச வேண்டாம், மதவாதம் பேச வேண்டாம், தமிழ் தேசியம் பேச வேண்டாம், அனுரவுக்கு வாக்களிங்கள் என்று கூறியதில் முக்கியமானவர்கள் புலம்பெயர் தமிழர்கள். அவர்கள் சொல்லி சொல்லித்தான் வடக்கு கிழக்கில் இருக்கின்ற சில தமிழர்களும் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்தார்கள். அவர்கள் கூறியதன் தாக்கமும் அவர்களது காணொலிகளின் தாக்கமும் இங்கே ஜேவிபிக்கு சாதகமாக மாறியது என்பதில் மாற்று கருத்தில்லை. இவ்வாறான பின்னணியில் தான் புலம்பெயர் நபருக்கே ஆப்பு வைத்திருக்கின்றது அனுர அரசு. எனவே இவ்வாறு கைது செய்ய முயற்சித்தால் எத்தனை பேர் இன்னும் கைது செய்யப்பட போகின்றார்களோ தெரியவில்லை. இவர்கள் தங்கள் தலையிலே தாங்களே மண்ணள்ளி போட்ட ஒரு நிலைமையைத்தான் இப்போது புலம்பெயர் தமிழர்கள் உருவாக்கி இருக்கின்றார்கள் என்று பலர் தற்பொழுது சமூக வலைத்தளங்களினூடாக கருத்துக்களை பதிவு செய்து வருகின்றமையை பார்க்கக்கூடிய வகையிலே இருக்கின்றது. மற்றொரு செய்தியாக, இந்த மாகாண சபை முறைமையை இல்லாமல் ஒழிப்போம், அதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் முன்னெடுக்கின்றோம் என்று ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அதாவது இந்த மாகாண சபை முறைமை என்பது ஒரு பயனற்ற முறைமை, இதனால் தான் இந்த நாட்டில் தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் வருகின்றது. இன ரீதியான மொழி ரீதியான பிளவுகள் பிரச்சனைகள் வருவதற்கு இந்த மாகாண சபை முறைமைதான் காரணமாக இருக்கின்றது. அதனை நீக்குவதற்கு நாங்கள் நடவடிக்கையை எடுப்போம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதனை தாண்டி இலங்கை இந்திய ஒப்பந்தம் என்பது அமைச்சரவையின் முடிவுகள் இல்லாமல் தன்னிச்சையாக எடுக்கப்பட்ட ஒரு முடிவாகவே நாங்கள் பார்க்கின்றோம். அதனை அப்போதிருந்தே நாங்கள் எதிர்த்து வந்தோம் என்று அவர் கூறியிருக்கின்றார். ஆகவே கடந்த முப்பத்தி ஏழு வருடங்களாக இந்த மாகாண சபை முறைமையால் எந்த பயனையுமே நாங்கள் அடையவில்லை. வீணான பிரச்சனைகள் தான் வந்தது. எனவே இவற்றையெல்லாம் இல்லாமல் ஆக்கிவிட்டு யாரும் பாதிக்காத வகையில் புதிய ஒரு அரசியலமைப்பை உருவாக்குவோம் என்று அவர்கள் கூறியிருக்கின்றார். அதை தாண்டி பல பேரின் கருத்துக்களை கேட்டு இந்த முடிவை எடுப்போம் என்று அவர் கூறியிருக்கின்றார். ஆகவே அது எப்படி அமையும் என்பது உங்களுக்கு தெரியும். இந்த தென்னிலங்கையில் ஒரு துவேஷம் பிடித்த அரசியல்வாதியாக பார்க்கப்படுகின்ற சரத் வீரசேகர போல செயற்படுவராகவே அவர் இருக்கின்றார். அது தொடர்பாக தமிழர்களால் பல விமர்சனங்களும் முன்வைக்கப்படுகின்றது. அதனை தாண்டி தற்பொழுது நியமிக்கப்பட்டிருக்கின்ற அமைச்சரவையிலும் தமிழர்கள் முஸ்லிம்களுக்கு பெரிய அளவிலே முன்னுரிமை இல்லை. அவர்கள் கூறுகின்றார்கள், நாங்கள் நாட்டை முன்னேற்றி செல்வதற்காக திறமையின் அடிப்படையில் தான் வழங்கினோம் என்று. அப்படி பார்த்தால் முஸ்லிம்களில் திறமையானவர்கள் இல்லையா அல்லது தமிழர்களில் திறமையானவர்கள் இல்லையா என்கின்ற கேள்வி இருக்கின்றது. அதனை தாண்டி மாகாண சபை முறைமையை ஒழித்தால் அது எப்படியான தீர்வாக அமையும் என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். ஆகவே தமிழர்கள் இளைஞர்களாக ஒன்றுபட வேண்டிய ஒரு நிலையை அவர்கள் உருவாக்கி விட்டார்கள் என்பதுதான் தற்பொழுது இருக்கின்ற ஒரு முக்கிய விடயமாக பார்க்கப்படுகின்றது. அந்த சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்ததில் முக்கிய பங்கு வகிப்பவர்கள் யாருன்னு சொன்னால் நாங்கள் தான். அதாவது வடக்கு கிழக்கு தமிழர்கள், அதே போல புலம்பெயர் தமிழர்கள். இவர்கள் அவர்களுக்கு வாக்களித்து சர்வதேசத்திடமும் போய் இவர்கள் தொடர்பாக நடவடிக்கை எடுக்க கோரியோ அல்லது எங்களது தீர்மானத்திற்கு முரணாக இவர்கள் செயற்படுகின்றார்களோ என்பதை ஆணித்தரமாக சொல்லக்கூடிய வாய்ப்பை நாங்கள் இழந்திருக்கின்றோம். காரணம், பெரும்பான்மையை இந்த தமிழர்கள் தேசிய மக்கள் சக்திக்கு கொடுத்திருக்கிறார்கள். அவர்களின் காலம் அவர்கள் செய்ய போகின்றார்கள். ஒட்டுமொத்தமாக இவ்வளவு காலம் போராடியதற்கு ஒருமிக்க முடிவு கட்டுவதற்கான சந்தர்ப்பமாக இந்த சந்தர்ப்பத்தை தேசிய மக்கள் சக்தி மாற்றி இருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராஜ் சஜயகாந்தன்.